தமிழ்நாட்டு பள்ளிகள்ல நடக்கிற சாதிய வன்முறைகளை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு தங்களோட அறிக்கையை கடந்த ஜூன் 18ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட சமர்ப்பிச்சாங்க. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுல இருந்து வலதுசாரி ஆதரவாளர்களும் இந்துத்துவ ஆதரவாளர்களும் இந்த அறிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜகவை சேர்ந்த h. raja அவர்கள் உள்ளிட்ட பல இந்துத்துவ ஆதரவாளர்கள் இந்த அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க எல்லாம் ஏன் இந்த அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காங்க, அப்படி அந்த அறிக்கையில என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க, ஏன் இந்த அறிக்கைக்கு ஒரு தேவை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்துல நாங்குநேரி அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு தலித் மாணவர் அவர் கூட படிக்கிற சக மாணவர்களால கடுமையா தாக்கப்படுறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாணவர் ஒரு தலித்தா இருந்தும் கூட அவர் கல்வியிலையும் மற்ற விஷயங்களையும் சிறந்து விளங்கியிருக்காரு. அதனால அவங்களோட ஆசிரியர் உள்ளிட்ட எல்லாருமே அவரை பாராட்டியிருக்காங்க. அப்போ நீ என்னை விட கீழ் ஜாதியில இருக்கிறவன் என்னை விட எப்படி நீ நல்லா படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தப்பான ஒரு எண்ணத்துல அந்த மாணவர்கள் அந்த தலித் மாணவரை தாக்கியிருக்காங்க. அந்த தாக்குதல் அப்போ தடுக்க போன அந்த மாணவரோட தங்கச்சிக்கும் கடுமையான காயங்கள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாணவருக்கு நடந்த அந்த கொடூரம் தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய பேசு பொருளானது. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க இந்த சாதிய அடிப்படையில மாணவர்களுக்கு இடையில நடக்குது. பள்ளி பருவத்தில இருந்தே மாணவர்களுக்குள்ள இந்த சாதிய வேற்றுமை அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதை தடுக்கிறதுக்கு ஒரு முடிவுகள் கொண்டு வரணும், ஒரு சில மாற்றங்களை தமிழ்நாடு பள்ளிகளுக்குள்ள ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி justice chandru அவர்கள் தலைமையில இந்த குழு வந்து ஆரம்பிக்கிறாங்க. கடந்த ஆகஸ்ட் 2023 இந்த குழு வந்து அமைக்கப்பட்டது. இந்த குழு 18 பக்கங்கள் கொண்ட தங்களோட அறிக்கையை ஜூன் 18ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அதுல உடனடியா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 பரிந்துரைகளும் காலப்போக்குல கொஞ்சம் லாங் டேர்ம்ல வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு ஒரு 5 ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, பள்ளிகளின் பெயர்லயே இருக்கிற அந்த சாதிய பெயர்களை தூக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு கள்ளர் சீரமைப்பு பள்ளி, ஆதி திராவிடர் நலவாரிய பள்ளி, இந்த மாதிரி பள்ளிகளின் பெயர்ல இருக்கிற அந்த சாதியை தூக்கணும். அதே மாதிரி அரசு பள்ளியா இருந்தாலும் கூட அதுல வந்து அதுக்கு டொனேஷன் பண்ணவங்களோட பெயரோ இல்ல அதுக்கு டொனேஷன் பண்ணவங்களோட ஃபேமிலி நேமோ வந்து அதுல இடம்பெற்றிருக்கும் நிறைய பள்ளிகள்ல. ஸோ அந்த மாதிரியான பெயர்கள் எல்லாமே தூக்கணும். அது மட்டும் இல்லாம நிறைய தலைவர்களோட பெயர் கொண்ட பள்ளிகள்லாம் வந்து அரசு பள்ளிகள் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே நீக்கிட்டு வெறுமனே அரசு பள்ளி அப்படிங்கிற ஒரு பெயர்ல தான் பள்ளிகள் இயங்கணும், பள்ளிகள் பெயர்ல இருந்து இந்த சாதிய பெயர்களை கண்டிப்பா தூக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரசு பள்ளிகளோட ஆசிரியர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளைக்குள்ள அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்து ஒரு ஒரு ஆசிரியரையும் கரெக்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணி சுழற்சி முறையில மாத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்றது மூலமா ஒரு ஆசிரியர் ஒரு பள்ளியில இருக்காரு அப்படின்னா அவரோட ஜாதி சம்பந்தமா எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண மாட்டாங்க.
ஸோ ஒரு ஆசிரியரை நம்ம வந்து கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் மூலமா சுழற்சி முறையிலே வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனும் கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான பரிந்துரை என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு பகுதியில டாமினன்ட் கேஸ்டா இருக்கிறவங்க, அதாவது ஒரு பகுதியில அதிகமா வசிக்கக்கூடிய ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் அந்த பகுதியில கல்வி அதிகாரியா இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் சமூகத்தை சேர்ந்தவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவர் அது மேல நடவடிக்கை எடுக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால ஒரு பகுதியில இருக்கிற அந்த டாமினன்ட் கேஸ்டை சேர்ந்த ஒரு நபர் அந்த பகுதியோட கல்வி அதிகாரியா இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆசிரியரை நியமிக்கும் போதும் அவங்களோட சமூக நீதி கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டு தான் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு பரிந்துரையா கொடுத்திருக்காங்க. மாணவர்களுக்கு டைரக்டா இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் மாணவர்களுக்கு அறநெறி வகுப்புகள், மாரல் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அறநெறி வகுப்புகள் கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு பீரியட் வந்து நடத்தணும். அதன் மூலமா மாணவர்களுக்கு சமூக நீதியையும் ஒற்றுமையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமா மாணவர்களுக்கு எந்த ஒரு சாதி அடையாளமும் இருக்கக்கூடாது. குறிப்பா சாதிய பெயர்களோ இல்ல சாதி தலைவர்களோட முகங்கள் கொண்ட மாதிரியான மோதிரங்கள் எதுவும் அணிஞ்சிருக்க கூடாது. சாதி வண்ணங்கள் கொண்ட கயிறுகள் அவங்க அணிஞ்சிருக்க கூடாது. ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு நிறம் வந்து அடையாளமா படுத்தப்படுது. ஸோ அந்த நிறம் கொண்ட பொட்டுகள் எதுவும் வச்சிருக்க கூடாது. இந்த மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாணவர்களோட சைக்கிள்லாம் இருக்குல்ல, அந்த சைக்கிள்ல சாதிய பெருமை பேசுற மாதிரியான வசனங்களோ இல்ல சாதியை வந்து எடுத்து சொல்ற மாதிரியான வண்ணங்களோ இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு பரிந்துரை வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு தான் இந்த வலதுசாரிகள்லாம் வந்து அதிகமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, சாதியை வந்து எடுத்து காட்டுற மாதிரியான நிறங்கள்ல திலகங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஹிந்து மத அடையாளத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு வலதுசாரி ஆதரவாளர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பொட்டு அப்படிங்கிறது இந்துக்களுக்கு முக்கியமான ஒண்ணு, அதை எப்படி வைக்கக்கூடாதுன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு காரணத்துக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த கமிட்டியில கொடுத்த இன்னும் முக்கியமான ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது, மாணவர்கள் உட்காரும் போது அவங்களுக்கு ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர், அதாவது அவங்களோட பெயரோட அகர வரிசையில தான் அவங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா, நிறைய பள்ளிகள்ல தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த மாணவர்களுக்கு சரியா உட்கார விடாம, அவங்கள சரியா கவனிக்க விடாம நிறைய இடையூறுகள் நடக்கிறதாகவும் சில குற்றங்கள் எழுந்தது. ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மாணவர்கள் அவங்களோட பெயரோட ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல மட்டும்தான் அவங்கள வந்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களோட வருகை பதிவேட்டிலையும் அவங்களோட கேஸ்ட்டை வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ மாணவர்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்றது அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் தான். அந்த ரிஜிஸ்டர் எடுத்து பார்த்தா ஒரு மாணவருக்கு சக மாணவர் என்ன ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது ஈஸியா தெரிஞ்சிரும். ஸோ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளாஸ் அட்டண்டன்ஸ்ல அந்த கேஸ்ட் அப்படிங்கிறத தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் முக்கியமா சோசியல் ஜஸ்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர்ஸ், அதாவது சமூக நீதி மாணவர் படை அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லா பள்ளிகள்லையும் வந்து தொடங்கணும். ஸோ இதன் மூலமா மாணவர்கள் எல்லா வகுப்பை சேர்ந்த மாணவர்களும் அந்த கமிட்டியில இருக்கணும். ஸோ இது மாணவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தும். ஒருவேளை அந்த பள்ளியில ஏதாவது இந்த மாதிரியான கேஸ்ட் இஷ்யூஸ் வந்தாலும் கூட அந்த மாணவர்கள் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக அந்த கமிட்டி செயல்படும் அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு பள்ளியில 500 மாணவர்களுக்கு மேல படிக்கிறாங்க அப்படின்னா அந்த பள்ளியில சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்கணும். அந்த குழு இந்த மாதிரி பள்ளியில மாணவர்களுக்குள்ள எந்த ஒரு சாதி மத வேற்றுமை இல்லாம அவங்க பழகுறதை உறுதி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து இப்படி ஒரு குழுவை நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையும் கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களோட அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல கொடுத்த முக்கியமான விஷயங்கள். இந்த ரெக்கமெண்டேஷன்ஸை ப்ரிப்பேர் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 2741 பேர்கிட்ட அவங்க சந்திச்சு அவங்களோட கருத்துக்களை கேட்டதாகவும், அதுல நிறைய ரெக்கக்னைஸ்டான டீச்சர்ஸ் கம்யூனிட்டி, ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி இவங்க கிட்டலாம் பேசினதாகவும், இந்த ஜாதிய ஒடுக்குமுறையினாலையும் வன்முறையினாலையும் பாதிக்கப்பட்ட அந்த நாங்குநேரி மாணவர் உட்பட இந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட நிறைய பேரை சந்திச்சு பேசி அதனோட ஒரு முடிவுகளாக தான் இந்த ஒரு அறிக்கையை தயார் செஞ்சதாகவும் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாணவர்களுக்கு மத்தியில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இந்த ஜாதி அடிப்படையிலான ஒரு வன்முறை. ஏன்னா அதை நம்ம தொடர்ந்து நிறைய கேசஸ் பார்த்துட்டு இருக்கோம், மாணவர்கள் இந்த ஜாதி அடிப்படையில நிறைய பிரச்சனை பண்றது அப்படிங்கிறது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு கண்டிப்பா அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அதன் ஒரு பகுதியாக தான் இந்த கமிட்டியை அமைச்சிருந்தாங்க. இந்த கமிட்டியும் தங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுத்துட்டாங்க. ஆனா இதுல இருக்கிற ஒரு சில ரெக்கமெண்டேஷன்ஸ்க்கு வலதுசாரி ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த திலகம் வைக்கக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் அவங்க வந்து ஒரு பெரிய இஷ்யூவா கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்துல மாணவர்கள் ஒற்றுமையா இருக்கணும், அவங்களுக்குள்ள சாதி ரீதியா எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான அடையாளங்களை அவங்க பயன்படுத்தாம தான் இருக்கணும். ஸோ இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்க போறாங்க, இந்த அறிக்கையை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.